தியானம் பண்ணும்போது பிரபஞ்ச சக்தி கிடைச்சி இந்த நோய் நொடிகள்லாம் இந்த எழுபத்தி ரெண்டாயிரம் நாட்டி நரம்பு இருக்குன்றாங்க, அதை கட்டுப்படுத்தலாம்.
அதாவது வந்துட்டு உங்களுக்கு ஆறாண்டு உங்களை சுற்றி ஒரு சக்தி வளையம் இருக்கு. ஒன்று இந்த உடலுக்காக பண்ற மெடிடேஷன் மெத்தட்ஸ், ரெண்டு இந்த ஆன்மாக்காக பண்ற மெடிடேஷன். இதெல்லாம் வந்து பண்றது வந்து இந்த உலக விஷயத்துக்காக, இதெல்லாம் நம்மளுக்கு தேவைப்படாது. நல்லா ஆழ்ந்து தூக்கம் தூங்கிட்டீங்க, காலைல எழுந்திருச்சிட்டீங்க. ஏழு படிநிலைகள் இருக்கு. ஓகே, இந்த ஏழு படிநிலைகள் ஆன்மா முடிஞ்சு நம்ம இந்த ஆன்மீக பாதையில வரோம், ஜீவகாருண்யம் பார்த்துக்கிறோம், எல்லாமே பண்றோம்.
பிரச்சனைகள்லாம் போகிறதுக்காக தான் மெடிடேஷன் பண்ணணும் அப்படின்றாங்க.
என் குருவுக்கு சமர்ப்பணம். அவர் இல்லாவிடில் தொலைந்திருப்பேன்.
ஆத்மா
ஆத்மனுக்கும் சொன்னேன்.
என்னுடைய பேர் கோகுலகிருஷ்ணன். நான் ஊர பக்கத்துல இருந்து வரேன். இப்போ ஒரு நாலு மாசமா முதல் படம் வாங்கி பண்ணிட்டு இருக்கேன். தியானம் பண்ணும்போது பிரபஞ்ச சக்தி கிடைச்சி இந்த நோய் நொடிகள்லாம் இந்த எழுபத்தி ரெண்டாயிரம் நாட்டி நரம்பு இருக்குன்றாங்க, அதை கட்டுப்படுத்தலான்றாங்க. ஸோ அதன் மூலியமா நமக்கு ஏற்பட்ட வியாதிகள்லாம் சரியாகும் அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. அது உண்மையா அப்படின்னு கேட்கறாங்க.
தியானத்துல வந்து பல விதம் இருக்கு. ஓகே, அதாவது வந்துட்டு உங்களுக்கு ஆறாண்டு உங்களை சுற்றி ஒரு சக்தி வளையம் இருக்கு. அந்த அதை சரி பண்றதுக்கு இருக்கு. இந்த சக்ரா மெடிடேஷன் சொல்றாங்க, கிரியா மெடிடேஷன் சொல்றாங்க, குண்டலினி மெடிடேஷன். அதாவது வந்து இப் இப்போ எப்படி ஆயிடுச்சுன்னா எக்கச்சக்க மெத்தடாலஜி. மொத்த இந்த தியான பயிற்சி இந்த நீங்க படிக்கிறதும் கேட்கறதும் எல்லாத்தையுமே ரெண்டா பிரிக்கும். ஒன்று இந்த உடலுக்காக பண்ற மெடிடேஷன் மெத்தட்ஸ், ரெண்டு இந்த ஆன்மாக்காக பண்ற மெடிடேஷன். இந்த உடலுக்காக பண்ற மெடிடேஷன் மெத்தட்ஸ்ல தான் நீங்க பிரபஞ்ச சக்தியை இழுக்கிறீங்க. அது உடல்ல வருது, உங்க வியாதியை சரி பண்ணி ஹீலிங் பண்றேன், ஓகே, ஆரா கிளீன்சிங் பண்றேன். அது எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா இந்த இந்த பிறவியில இந்த உலகத்துக்காக செய்யற விஷயம். அது உங்களை தொடர்ந்து அடுத்த பிறவிக்கு வராது. எப்போ இந்த ஆன்ம விழிப்புன்னு வருதோ அதுதான் உங்க பிறவி பிறவிக்கு கூட்டிட்டு போகும். நான் வந்து இப்போ வந்து ஒரு மெடிடேஷன் ப்ராக்டிஸை கற்றுக்கிட்டு அந்த ஹீலிங் பண்ணுறதை கற்றுக்கிட்டேன். நான் உங்களுக்கு ஹீலிங் பண்ணுறேன், அதை வந்து ஒரு வெளில போர்டு போட்டு ஒரு பிஸ்னஸாகவே பண்ணுறேன்னு வச்சுக்கோங்க, ஃப்ரீ ஆஃப் காஸ்ட்டாகவே பண்ணுறேன்னு வச்சுக்கோங்க ஹீலிங்கை. ஓகே, இந்த உலகத்தில் இருக்கிற வரைக்கும், இந்த உடல் இருக்கிற வரைக்கும் நான் அதை பண்ணுறேன். அதுக்கப்புறம் அப்படி நினைச்சிருந்தோம்னா சித்தர்கள் எல்லாம் கடையை போட்டிருக்கலாமே, ஹாஸ்பிட்டல்ஸ் திறந்துருக்கலாமே. சித்தர்கள் எல்லாம் வைத்தியம் செஞ்சாங்க, ஒரு லிமிட்டா பண்ணாங்க, முழுமையா வைத்தியத்திலேயே இல்லை சித்தர்கள். ஓகேங்களா? ஏன்னா அவங்களுக்கு தெரியும் இதெல்லாம் வந்து பண்றது வந்து இந்த உலக விஷயத்துக்காக, இதெல்லாம் நம்மளுக்கு தேவைப்படாது. ஆனா இந்த ஆன்ம முன்னேற்றம் என்ற ஒரு விஷயத்துல போனாதான் அவங்க ஆன்ம முன்னேற்றம் அடைஞ்சு அந்த பிறவா நிலை போயிட்டு பேரண்ட நாயனார் அடைகிறது, அது எல்லாமே நடக்குமே தவிர்த்து இந்த பிரபஞ்ச சக்தியை இழுக்கு வாங்குறேன், ஹீலிங் பண்றேன், சக்ரா கிளீன்சிங் பண்றேன், ஓகேங்களா, இதையெல்லாம் பண்றது எல்லாமே இந்த உலக விஷயத்துக்காக. இந்த இந்த உடம்பு பஞ்சபூதத்துல போயிட்டு கலக்கும் போது அதுவும் கலைஞ்சு போயிடும். என்ன பையன் அப்புறமா
இந்த வாழ்க்கைக்கு மட்டும் பயனா இருக்கு.
அவ்வளவுதான்.
இந்த முத்திரையெல்லாம் வச்சுட்டு இருக்கேன். அதெல்லாம் ஆன்ம விழிப்பு அப்படின்னு சொன்னீங்க. ஆன்ம விழிப்புனா அது என்ன, அது எப்படி தெரிஞ்சுக்கிறது?
ஆன்ம விழிப்பு வந்து நீங்க தெரிஞ்சுக்கணும்ன்ற நினைப்பு வந்தாலே ஆன்ம விழிப்புன்றது வராது.
ம்.
ஆன்ம விழிப்புன்றது என்னன்னா ரொம்ப சிம்பிள், பிறவா நிலை போறது, பற்றற்று பற்றற்றவனை பற்றி கொள்வது. ஓகே, பற்றற்று பற்றற்றவனை பற்றி கொள்வதுதான். அப்ப ஆன்ம விழிப்பு வந்துதான் தெரியுமா, வரலையான்னு தெரியுமா? நைட்டு படுத்தீங்க, நல்லா ஆழ்ந்து தூக்கம் தூங்கிட்டீங்க, காலைல எழுந்திரிச்சிட்டீங்க. ஓகே, தூக்கத்துல நீங்க எங்க இருந்தீங்கன்னு கேட்டா என்ன சொல்லுவீங்க?
படுத்துட்டு தான் இருந்தேன்.
அது உடல்,
ம்.
உடம்பு புகுந்து இருந்தது அங்க. நீங்க எங்க இருந்தீங்க?
தெரியல. கனவுல ஏதாச்சும்.
அப்படிதான் இருக்கும் ஆன்ம விழிப்பு அடைஞ்சதுன்னா. கனவு கூட விட்டுரும், கனவே வரல அப்போ.
ம்.
அப்ப எங்க இருந்தீங்க?
தெரியல.
அதுதான் ஆன்ம விழிப்பு.
நம்ம எங்க இருக்குன்றதே தெரியாது.
நீங்களே இல்லை அங்க. இந்த ஆன்மா வந்து பரம்பொருளோட கலந்துச்சுன்னா, அந்த பேரண்ட நாயனாரோட கலந்துச்சுன்னா அந்த பரவச நிலையில இருப்போமே தவிர்த்து, சிற்றின்பம் பேரின்பம் சொல்றோம் இல்லையா, அந்த பேரின்ப நிலையில இருப்போமே தவிர்த்து உங்களுக்கு வந்து நான் இருக்கேன் நானு அந்த தன்மையே போயிடும் அங்க. அதுல இருந்து வெளில வந்தாதான் உங்களுக்கு தெரியும். அப்போ வெளில வரும்போது மறுபடியும் பிறவி சுழற்சிக்குள்ள வந்துடுவீங்க நீங்க. அப்படி இருக்கும் பொழுது நான் வந்து ஆன்ம முன்னேற்றம் எப்படி அடையுதான்னு கேட்டீங்கன்னா, ஆன்ம முன்னேற்றம் அடையிறதுக்கான முயற்சியை தான் நம்ம எடுத்துக்கிட்டே இருக்கோம். ஃபார் எக்ஸாம்பிள், இன்னும் உங்களுக்கு கிளியரா சொல்லணும்னா ஏழு படிநிலைகள் இருக்கு. ஓகே, இந்த ஏழு படிநிலைகள் ஆன்மா முடிஞ்சதுன்னா அது அந்த உயர்ந்த நிலைக்கு போயிடுச்சுன்னா அது அந்த பேரண்ட நாயனோட கலைக்கிற நிலை இருக்கு.
ஸோ ஸ்டார்டிங் நிலையிலேருந்து எப்படி இருக்குன்னா, நம்ம புல்லாகி பூண்டாகி செடிக்கு வரும், மனித நிலைக்கு வரும். மனித நிலையிலேயே வரும்போது உடல் மனித உடலாக இருந்தாலும் எண்ணங்களும் மனமும் மிருகத்தோடைய செயல்பாடுகள் வெளிப்படுத்திக்கிட்டே இருக்கும். அது வந்து முதல் நிலை ஆன்மாக்கள் என்று சொல்லுவாங்க. அது மாதிரி ஒவ்வொரு நிலையும் வந்து அது ஏறிக்கிட்டே இருக்கும். ஓகே, அந்த ஒரு ஒரு நிலை, அதுக்கப்புறம் வந்து ரொம்ப அமைதி. ஒரு ஒரு சிலர் பார்த்தீங்கன்னா நிறைய உதவி பண்ற தன்மை இருக்கும். சிலர் பார்த்தீங்கன்னா ரொம்ப அன்பு காட்டுற தன்மை இருக்கும். அதெல்லாம் ஒவ்வொரு நிலைகளுக்கு உயர்ந்த ஆன்மாக்கள். அது மாதிரி ஞானத்துல ஓரளவுக்கு உயர்ந்த நிலை இருக்கும், பக்தியில உயர்ந்த நிலை இருப்பாங்க. அதுக்காக தான் நம்ம முன்னோர்கள் இவ்வளவு காம்ப்ளிகேஷன்ஸ் வேணான்ட்டு சரியே கிரியை யோகம் ஞானம்னு பிரிச்சு வச்சுட்டாங்க. இவ்வளவு நாலு நிலை தான்ப்பா, நீ ரொம்பலாம் குழப்பிக்காது. இப்ப சரியையிலையும் நாலு இருக்கு, சரியே கிரியை யோகம் ஞானம்னு இருக்கு. அந்த மாதிரி நாலு நிலை தான்ப்பா இருக்கு, இதுக்கு மேல ரொம்ப நீ குழப்பிக்காது, இதை தாண்டி வா உனக்கு ஞானம் வந்துடும்னு சொல்லிட்டாங்க. காரண்யம் சொல்றாங்க, தர்மம் செய்யணும்னு சொல்றாங்க, இது அந்த உயிரினங்களுக்கு வந்துட்டு உணவு வைக்கணும்னு சொல்றாங்க. எல்லாமே நம்ம இதுல எதுக்கு கத்துக்கணும்னா புண்ணியம்னு சொல்றாங்க, பாவம்னு சொல்றாங்க, வினைன்னு சொல்றாங்க. இது எல்லாம் எதுக்கு நம்ம முன்னோர்கள் நம்மளுக்கு கொடுத்தாங்கன்னா உன்னுடைய ஆன்ம முன்னேற்றத்துக்கு தான் கொடுத்தாங்க. ஆனா இந்த ஆன்ம முன்னேற்றம் எப்படி, நான் ஏன் இந்த மனித பிறவி எடுத்துதான் நடக்கணுமா, எடுக்காம எனக்கு வந்து வே அந்த இந்த ஆன்ம முன்னேற்றம் நடக்காதான்னு கேட்டீங்கன்னா, உங்களுக்கு இந்த மனித உடல் எடுத்தாதான் அந்த முன்னேற்றம் வேகமா இருக்கும். இப்ப ஏழு நிலைகள் சொன்னேன், நான் வந்து கீழே இருக்கேன். அப்ப என் ஆன்மா வந்துட்டு டவுன்ல இருக்குன்னா ஃபார் எக்ஸாம்பிள் ஒரு டார்க் கிரே கலர்ல இருக்கு. மேல்நிலைக்கு போகும்போது லைட்டு ப்ளூ ஆயிடுதுன்னு வச்சுக்கோங்க, இல்லை கோல்டன் கலர் ஆயிடுதுன்னு வச்சுக்கோங்க. ஒரு ஏழு நிலை இருக்கு. ஸோ இந்த கலர்லேருந்து அந்த கலருக்கு நான் மாறணும்னா, நான் வந்து இந்த உடலை எடுக்காம இருந்தேன்னா அந்த முன்னேற்றமும் நான் ஃபாஸ்ட்டாக வரவே வராது. அதே நான் வந்து இந்த உடலை எடுத்தேன்னா இங்கே வந்து எக்ஸ்பீரியன்ஸ் ஆகணும் தெரியுங்களா? நல்லது பண்றேன், கெட்டது பண்றேன், இல்லை நல்லதுக்கு வந்துட்டு உடன் இருக்கேன், இந்த மாதிரி இப்போ நம்ம இந்த ஆன்மீக பாதையில வரோம், ஜீவகாருண்யம் பார்த்துக்கிறோம், எல்லாமே பண்றோம், உயிர்களை கொல்லக்கூடாது, யாருக்கும் தீங்கு விளைவிக்கக்கூடாது, இதெல்லாம் எக்ஸ்பீரியன்ஸு. ஸோ இந்த நல்வினை தீவினை வந்து பேலன்ஸ் ஆகுது. இதுக்காக தான் பாடினாங்க, வினை போகவே தேகம் கண்டாய், வினைதான் ஒழிந்தாய் திணை போதும் நில்லாது கண்டாய் என்று. ஸோ இந்த இதெல்லாம் எக்ஸ்பீரியன்ஸ். அப்போ இந்த ஆன்ம முன்னேற்றம் இந்த உடல் எடுத்தாதான் உங்களுக்கு வேகமா நடக்குது, இல்லைன்னா வேகமா நடக்குது. அதனாலதான் இந்த ஆன்மா வந்து மறுபடியும் மறுபடியும் இந்த உடல் எடுக்குது. ஆனா நம்ம பாதையில நம்ம என்ன பண்ணணும், இந்த ஆன்மாக்கு வந்து உணர்த்தணும். எப்பா நீ வந்துட்டு இங்க இருக்க வேண்டிய ஆள் இல்லை, நீ வந்து பிரபஞ்சத்துல இருந்து வந்த ஆளு, நீ மறுபடியும் அங்க போய் கலக்கணும்ன்ட்டு. நார்மலாவே இங்க வந்தா எக்ஸ்பீரியன்ஸ் எடுக்கிறதுக்கு தான் ஆன்மா வருது. இதுல வர நீங்க உணர்த்திடுறீங்க, நீ வந்து இங்க இருக்கிற ஆளே இல்லப்பா, நீ வந்து அங்க இருக்கிற வேண்டிய ஆளு தவறி வந்துட்டு சீக்கிரமா அங்க போகணும் நீங்க உணர்த்துனீங்கன்னா அது எவ்வளவு ஃபாஸ்டா வந்து எக்ஸ்பீரியன்ஸ் எடுக்கும்.
கரெக்டா? அதனாலதான் இந்த பாதையில வரவங்க நிறைய பேரை கேட்டீங்கன்னா எனக்கு நிறைய பிரச்சனை வருதுன்னு சொல்லுவோம். ஆன்மீக பாதையில வந்தா பிரச்சனை இல்லாம சந்தோஷமா சுகமா இருந்துட்டு போனது யாருமே இல்லை. பட்டினத்தாறுல இருந்து அந்த காலத்துல சித்தர்கள்ல இருந்து மூலர் அவ்வளோ பெரிய ஞானி, அவரே மரத்துல உடலை வச்சுட்டு போயிட்டு வந்து பார்த்தது காணும். கரெக்டா? ஸோ அவ்வளோ பெரிய ஞானி அவர் உடலே காணாம போச்சு. இருக்கிறாரு. கடைசியில என்ன பண்ணாரு? பட்டினத்தார் பின்னாடி வந்து நின்றுருக்காரு. பட்டினத்தாரு ராஜாக்கிக்குள் செல்வந்தர், எல்லாத்தையும் விட்டுட்டு வந்து ரோட்ல நின்றாரு. ஏன் சுகமாவே ஞானி ஆயிருக்கலாமே? ஞானி ஆக முடியாது. ஏன்னா உங்க வினையெல்லாம் கழிக்கிறதுக்காக உங்க ஆன்மா வந்து வேகம் எடுக்குது, சீக்கிரமா வந்த இடத்துக்கு போகணும்ன்ட்டு. அப்போ அந்த இது முன்னாடி சொன்ன பாருங்க, ஏழு நிலை, அந்த டார்க் கிரேல இருந்து கோல்டன் கலருக்கு மாறதுக்கு ஃபாஸ்டா போகும்போது உங்களுக்கு இங்க நிறைய பிரச்சனைகள், இந்த உலக வாழ்க்கையில நிறைய பிரச்சனைகள் இருக்கிற மாதிரி தெரியும். உங்களுக்கு உலக வாழ்க்கையில இந்த ஆன்மீக பாதையில வந்து உங்களுக்கு நிறைய பிரச்சனைகளை நீங்க ஃபேஸ் பண்றீங்கன்னா it's good, you are progressing ஃபாஸ்ட்னு அர்த்தம்.
பிரச்சனைகள்லாம் போகிறதுக்காக தான் மெடிடேஷன் பண்ணணும் அப்படின்றாங்க.
ஆன்மீகம் கத்துக்கணும்னு வந்தார். வந்துட்டு எல்லாம் சொல்லிட்டேன் சொல்லிட்டேன் ஒரு உபதேசம் வாங்கினார். பயங்கர ஸ்ட்ரெஸ்ஸான ஒர்க் அவருக்கு, அந்த மாதிரி நல்ல வேலை எல்லாம் ஆச்சு. மெடிடேஷன் கற்றுக்கினார், முதல் உபதேசம் வாங்கினாரு, வாங்கிட்டு கற்றுக்கிட்டாரு. கற்றுக்கிட்டு ஒரு மூணு மாதம் பண்ணார். மூணு மாதம் பண்ணிட்டு என்ன பண்ணிட்டாரு, அதுக்கப்புறம் கான்டாக்ட் கொஞ்சம் கொஞ்சமாக கம்மியாக இருந்துச்சு. அதுக்கப்புறம் நான் வந்து என்ன ஆச்சு, ஏன் ஏன் ரொம்ப நாள் ஆச்சு பேசியேன்னு நான் ஃபோன் பண்ணவே அவர் சொல்றாரு, ப்ரெஷர் தாங்க முடியாமல் ஆன்மீகத்துக்குள்ளே வந்தேன், இங்கே வந்தால் ப்ரெஷர் வந்து பத்து மடங்கு எனக்கு ஏறிடுச்சு என்று சொன்னேன். நான் சொன்னேன் கண்டிப்பாக ஏறும். எங்க எனக்கு வந்து எங்களுக்கெல்லாம் வந்து ஐயா வந்து சொன்னது எப்படின்னா, இந்த பாதை வந்து புலிவாலை பிடிச்ச கதை, அது வேகத்துக்கு நீ ஓடணும், இல்லைன்னா அதை விட்டு ஏன்னா அது வந்து உனக்கு கொதறி காலி பண்ணி குத்திக்கு போட்டு போய்கிட்டே இருக்கும்னு சொல்லுவாரு. இங்க வந்தா பிரச்சனைகள் அதிகமாக தான் இருக்கும். ஏன் பிரச்சனைகள் அதிகமா இருக்குன்னா, நீங்க வந்து உங்க வினைகளை வேகமா கரைக்கிறீங்க. நடு தெரு கூட்டம் வந்து விட்டாலும் பரவாயில்லன்னு சொல்லிட்டு போய்கிட்டே இருக்கணும் சாமி என்று வந்து சொல்லுவார் ஐயா. அதே தான் நானும் சொல்றேன், பிரச்சனை தீரத்துக்கு இங்க வரக்கூடாது, ஓகேங்களா? பிரச்சனைகள் அதிகமாக தான் ஆகும். ஒரு பீரியடுக்கு மேல உங்களுக்கு வந்து அது வந்து எது பிரச்சனை எது பிரச்சனை இல்லைன்னு தெரிஞ்சிடும். உங்களுக்கு அந்த பேலன்சிங் வந்து வந்துடும். உங்க மனம் எதுக்கு ரியாக்ட் பண்ணணும் எதுக்கு ரியாக்ட் பண்ணக்கூடாதுன்னு காமிக்க ஆரம்பிச்சிடும். அப்போ என்ன ஆகும், என்னதான் பிரச்சனை வந்தாலும் நீ மூ நீங்க மூணாவது ஆள் மாதிரி தள்ளி நின்று பார்ப்பீங்களே தவிர்த்து அதுக்குள்ள போய் இன்வால்வ் ஆக மாட்டீங்க.
என் குருவுக்கு சமர்ப்பணம். அவர் இல்லாவிடில் தொலைந்திருப்பேன்.